ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இறைவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். தியான வசனம் யோசுவா அதிகாரம் 3 வசனம் 7. ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று இஸ்ரவேலர் அனைவரின் பார்வையில் உன்னை உயர்த்தத் தொடங்குகின்றேன். அதனால் நான் மோசேயுடன் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கின்றேன் என்று இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று யோசுவாவுக்கு கூறிய வாக்குத்தத்த வசனத்தை இன்று நாம் தியானிக்க இருக்கின்றோம். இது எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம்! இந்த வசனம் யோசுவாவுக்கு இறைவன் தந்த வாக்குத்தத்தமாகும். மோசேயோடு தாம் இருந்தது போல யோசுவாவோடும் இருப்பதை இஸ்ரவேல் மக்கள் அறிந்து கொள்ள செய்து அவர்கள் பார்வையில் யோசுவாவை உயர்த்துவதற்கு இறைவன் விரும்பினார். இஸ்ரவேல் மக்கள் 400 ஆண்டுகளுக்கும் மேலாக எகிப்தில் அடிமைகளாக இருந்தனர். அவர்களுடைய கூக்குரலை கேட்ட இறைவன் மோசேயை அனுப்பி பார்வோனிடமிருந்து அவர்களை மீட்டெடுத்தார். இறைவன் தமது வல்லமையை காண்பிக்கும்படி மோசேயின் மூலமாக அற்புதமான கிரியைகளை செய்து வனாந்திர பாதையிலே கானானை நோக்கி அழைத்துச் சென்றார். ஆனாலும் மோசே கானானுக்குள் நுழைவதற்கு முன்பே மோசே இறந்து விட்டார். அதன் பிறகு யோசுவா இஸ்ரவேலரை வழிநடத்தினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் யோசுவாவுக்கு இறைவனுடைய வாக்குறுதி கிடைத்தது. இறைவன் மோசேயுடன் இருந்தது போலவே யோசுவாவுடனும் இருப்பேன் என்று உறுதியளித்தார். மோசே மற்றும் இஸ்ரவேல் மக்களுடன் கர்த்தர் இருந்ததால் மோசே செங்கடலை இரண்டாக பிரித்தார். மோசே செங்கடலை இரண்டாக பிரித்தது போல யோசுவாவும் யோர்தான் நதியை பிரித்தார். இஸ்ரவேலரின் பயணத்தை நீங்கள் உற்று நோக்குவீர்களானால் இறைவன் வாக்களித்தபடியே மோசேயை ஆசீர்வதித்தது போல கடவுள் யோசுவாவையும் ஆசீர்வதித்து அவர் மூலமாக அற்புதங்களை செய்தார். யோசுவாவை இறைவன் மேன்மைப்படுத்தினால் மாத்திரமே இஸ்ரவேலர் இறைவன் அவரோடு இருப்பதை அறிந்து கொள்வார்கள். யோசுவாவோடு இறைவன் இருக்கின்றாரா இல்லையா என்ற சந்தேகம் மக்களுக்கு இருக்கக்கூடும். மோசேயை போல யோசுவாவால் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடிந்தால் இறைவர் இறைவன் அவருக்கு உதவி செய்வார் என்று அவர்கள் எண்ணியிருக்கக்கூடும். இது போன்ற சந்தேகங்களை அகற்றுவதற்காகவே இறைவன் மோசேயை தாம் உயர்த்தியது போல யோசுவாவையும் மேன்மைப்படுத்தினார். தாம் அன்றைய தினம் முதல் யோசுவாவை மேன்மைப்படுத்த தொடங்குவதாக கடவுள் அவரிடம் கூறினார். அப்படியே செய்தார். தாம் வாக்கு பண்ணினபடியே கடவுள் இஸ்ரவேல் மக்களின் கண்களுக்கு முன்பாக யோசுவாவை பெரிய தலைவனாக்கினார். இஸ்ரவேலர் மோசேக்கு பயந்தது போலவே யோசுவாவுக்கும் பயந்தார்கள். அன்றைய தினம் கடவுள் ஒரு அதிசயத்தையும் அடையாளத்தையும் செய்தார். முன்னர் செங்கடலை பிளந்ததைப் போல அவர் யோர்தானின் தண்ணீரை பிளந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஓர் அற்புதத்தை காண்பீர்கள். யோசுவாவைப் போல நீங்களும் கடவுளை கனப்படுத்தி அவரது வசனத்தை விசுவசிப்பீர்கள் என்றால் அவர் உங்களையும் உயர்த்துவார். என்னை கனம் பண்ணுகின்றவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று விவிலியம் கூறுகின்றது. நாம் இறைவனை கனம் பண்ணினால் அவர் பதிலுக்கு நம்மை கனம் பண்ணுவார். இறைவனுடைய வசனத்தின் மேல் யோசுவா அசையாத விசுவாசம் கொண்டிருந்தபடியினால் மோசேயைப் போல அவரும் கர்த்தரால் மேன்மைப்படுத்தப்பட்டார். மக்கள் யோசுவாவை நம்பினார்கள். தங்களை வழிநடத்துவதற்கு இறைவன் அவரை பயன்படுத்துகின்றார் என்பதை அறிந்து கொண்டார்கள். அதிசயம் நடக்கவில்லை என்றால் அவர்கள் நம்பியிருக்க மாட்டார்கள். ஆனால் யோசுவாவின் வார்த்தைகள் கனம் பெற்றன. மக்கள் அவற்றுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்தார்கள். அந்நாளிலே கடவுள் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவருக்கும் அவர் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். யோசுவா இஸ்ரவேலருக்கு முன்பாக மட்டுமல்ல, சுற்றியுள்ள மற்ற நாடுகளுக்கு முன்பாகவும் உயர்த்தப்பட்டார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, அன்பின் ஆண்டவரே, தாழ்மையுள்ள இருதயத்தோடு உம் அண்டை வருகின்றேன். என் வாழ்க்கையை உன் அன்பு கரங்களில் ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே, நான் உம்மை முற்றிலுமாய் நம்புகின்றேன். உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை விலகச் செய்யும் காரியங்கள் அகன்று போகட்டும். உலக பிரகாரமான நட்பு, உறவு மற்றும் நிலையற்ற இன்பங்களிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்வதற்கு உதவி செய்வீராக. உம்முடைய வழிகளில் நடக்கவும் தவறான பழக்கங்களையும் நேர்மையற்ற லாபத்தையும் விட்டுவிடவும் கிருபை செய்யும். நீர் என்னை உயர்த்துவீர் என்பதை அறிந்து உம்முடைய சமூகத்தில் பொறுமையோடு காத்திருக்க என்னை பலப்படுத்தும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மேன்மையின் நாளாக அமைவதாக. Praise the Lord.